ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உடலுக்கு ஆரோக்கியமான ragiupma எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணி பாருங்கள், அப்படி இல்லைனா நைட் டின்னருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்பயும் போல் இட்லி தோசை உப்புமா அப்படின்னு பண்ணாமல் இந்த மாதிரி ragiupma ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ சிம்பிளாகவும் பண்ணலாம். ஸோ இந்த சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான ragiupma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின மாவு தான். இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் இதை வறுத்து விட்டுக்க போகிறோம். அதாவது இதிலேருந்து லைட்டாக மணம் வரும், அது வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து வறுப்பட்டு வந்துடுச்சு. ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் எவ்வளோ ராகி மாவு எடுத்தோமோ அந்த அளவுக்கு அதே ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த கடாயில் சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் போல் இதை வறுத்து விட்டோம் அப்படின்னா இந்த ரவையும் வறுப்பட்டு இதிலேருந்து லைட்டாக மணம் வரும். இது வந்து கரிஞ்சு போயிடக்கூடாது, நல்லா வறுப்பட்டு வாசம் வர வரைக்கும் வறுப்பட்டு வந்தால் மட்டும் போதும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ரவையும் நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரவையும் அந்த ராகியும் சேர்த்து ஒரு பவுலில் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் இதில் கடுகு உளுந்து சேர்த்து பொரிச்சிக்கலாம். கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நிறையா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இதில் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் நிறைய விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் நிறைய கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் பண்ண போகிற இந்த உப்புமாவுக்கு இந்த 1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட் வந்து கரெக்டாக இருந்தது. உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுடைய காரத்தை பொறுத்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்துட்டு மறுபடியும் இதை வந்து கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, லைட்டாக அது வதங்கி வந்தால் போதும்.
வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்ததும் நம்ம ஏற்கனவே வந்து வறுத்தெடுத்து வச்சுருக்கக்கூடிய ராகி ரவை இது ரெண்டுத்தையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். அதாவது இந்த வெங்காயம் வதங்கின வெங்காயம், இந்த ரவை, அதுக்கப்புறம் ராகி மாவு எல்லாமே சேர்ந்து வர மாதிரி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதை நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம வந்து மொத்தம் 4 கப் தண்ணி சேர்க்கணும். ஏன் அப்படின்னா 1 கப் ரவைக்கு 2 கப் தண்ணி, அதுக்கப்புறம் 1 கப் ராகி மாவுக்கு 2 கப் தண்ணி அப்படின்ட்டு டோட்டலாக வந்து 4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இது நார்மல் வாட்டர் தான். நீங்கள் வேணும்னா தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட அதை அளந்து சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 4 கப் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட இதில் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படின்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அடுத்து ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்குள்ளே இது வந்து நல்லா அந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து வெந்து வந்துடும். ஸோ இது வந்து கொஞ்சம் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஒரு 4 மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணியிருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் நேரம் இது வந்து நல்லா வேகணும். அதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதை அப்படியே குக் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. மறுபடியும் இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இது வந்து வெந்துச்சு அப்படின்னா இன்னும் சூப்பராக குக் ஆகும். அதனால் ஒரு டைம் மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே வந்து லெவல் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இது மேலே வந்து மூடி போட்டு மூடி ஸ்லோ ஃப்ளேமில் இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் இதை வந்து குக் பண்ணிக்கலாம். ஆனால் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஆஃப்டர் 2 மினிட்ஸ் இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கம்ப்ளீட்டாக குக் ஆகியிருக்கு. இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கடைசியாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நான் சேர்க்கலை, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய ragiupma வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறுபடியும் இதில் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ragiupma சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இதை வந்து தண்ணி சட்னியோடு சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த தண்ணி சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த தண்ணி சட்னிக்கும் இந்த ராகி உப்புமாக்கும் அவ்வளோ ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ragiupma வந்து செய்கிறப்பயே அதோட மனம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பர் ஃபுட் அது. நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு வேணாலும் அதை செஞ்சு கொடுக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.